M C R Pure Cotton Club, formals and casual shirts.
This festive season, travel the world with Grand Royal Tours. Seven Screen Studios தயாரிப்பில் விக்ரம் பிரபு நடிப்பில் சிறை திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
இப்போ மலேசியால போய் உட்காந்துக்கிட்டு தலைவர் தளபதி அவர்கள் ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்லியிருக்கிறாரு. பார்க்கிறவர்களுக்கு ஏன் இந்த குடை வந்து ஒரு சின்னமா இருக்காதா அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு அவர் அந்த கதையை சொல்லிட்டு நகர்ந்திருக்கிறாரு. திமுக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிஜேபியோட பி டீம்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா திமுகவுக்கு இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை கொள்ளையடிக்கணும்.
இல்ல.
அந்த உறுதியை
இப்ப திமுக வந்து பாஜக தான் இவங்கள இயக்குதுன்னு சொல்றதுக்கு ஒரு கிரவுண்ட் இருக்கு.
ம்
ஏன்னா சிறுபான்மையினர் வாக்க வந்து அவங்களும் டார்கெட் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது. பாஜக ஏன் இவங்கள வந்து திமுகவுடைய பி டீம்னு சொல்றதுக்கு காரணம் என்ன?
அவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு வரணும்ல. நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், என்னையும் வண்டியில ஏத்துங்கன்ற கதை தான் பிஜேபியினுடைய கதை. அவங்க எல்லாமே பேசிக்கிட்டே இருப்பாங்க. பல பேர் பல வீர வசனங்கள் பேசுவாங்க. யாரை எதிரியாக இன்னைக்கு வந்து கட்டமைச்சு கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு நண்பர்கள்னு சொல்லக்கூடிய அடிப்படையில மாறிக்கிட்டு இருக்கு. இங்க நோட்டுக்கும் சாராயத்துக்குமான வாக்குகளை நம்பிதான் இங்க இருக்கக்கூடிய அரசியல் களங்கள் இன்னைக்கு நின்னுகிட்டு இருக்கு. மதுவை பத்தி பேசுறீங்க, மதுவில் இன்னைக்கு இவ்வளவு வருமானம் வருதுன்னு சொல்றீங்க. இதே முதல்வர் தான் நம்ம வீட்டு டிவியில நேரடியா நம்ம கிட்ட வந்து நீங்க வந்து போதையின் பாதையை தேடி ஓடாதீங்கன்ற விளம்பரமும் கொடுக்குறாரு. அப்ப விற்கிறது யாரு? விற்கிறீங்க, வாங்கி குடிக்கிறவன் மக்கள் மீது வழக்கு போடுறீங்க, குடிக்காத விளம்பரமும் கொடுக்குறீங்க. அப்ப நடுவுல இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்க மறுக்குது இந்த திராவிட ஆட்சின்னு சொல்றோம்.
Vijay அவர்கள் முன் வச்சது ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு. அத வந்து விசிக கிளைம் பண்றாங்க. அது நாங்க ஏற்கனவே சொன்னதுதான் Vijay அவர்கள் சொல்றாரு அப்படின்னு. ஆனா அது அழுத்தமா ம்.
நடைமுறைப்படுத்தலையே, அதுக்கான சாத்தியக்கூறுகளை என்ன கொண்டு வந்தீங்க?
அதுக்கான காலம் இது இல்லன்றாங்க.
எப்போது? அரை நூற்றாண்டுகளை கடந்துருச்சே.
தமிழக வெற்றி கழகம் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரோம்னு டே ஒன்லயே நீங்க பேசிட்டீங்க.
ஆமா,
ஆனாலும் உங்க மேல ஒரு நம்பகத்தன்மை இல்ல அப்படிங்கும்போது, ஒருவேளை வெற்றி வாய்ப்பு இந்த பக்கம் தான் இருக்கும். அதனால நம்ம இங்கேயே இருப்போன்ற ஒரு நிலைப்பாடு தானே.
அப்போ நம்ம மாநாடு நடத்தினாலும் சாராயம் விற்க இப்ப விற்கிறவங்க கூட தான் கூட்டணின்றதை முடிவு பண்ணிட்டார் அண்ணன் திருமா. டிசம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள சென்னையில மட்டும் எத்தனை போராட்டங்கள் நடந்திருக்கு? எதற்காக நடந்திருக்கு? யாரை நோக்கி நடந்திருக்கு? ஆளும் அரசை நோக்கி நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அவர்களுக்கெல்லாம் ஏன் பதில் சொல்ல மறுக்குது? கம்யூனிச சித்தாந்தத்தை பேசக்கூடிய அரசுக்கு ஏன் இது இன்னும் தெரியல? எல்லா ஊடகங்களும் காட்சிப்படுத்திக்கிட்டு இருக்கு. எல்லார் கையிலும் மொபைல் இருக்கு. இன்னைக்கு எல்லாரும் அதை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க பின்னோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் அரசியல் மயமாக்கப்படல, அரசியல் மயமாக்கப்படலைன்னு இந்த கூட்டத்தை பத்தி சொன்னீங்கன்னா எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆண்டவர்கள் நீங்கள் ஏன் அரசியல் படுத்தலை இந்த மக்கள் என்ற கேள்வி உங்களை நோக்கி தான் இருக்கு. இப்ப தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நிற்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் அரசியல் மயப்படுத்தலை அப்படின்னு சொன்னால் இவங்க எல்லாம் வேற்று கிரகத்துல இருந்து கூட்டு வரப்பட்டவங்களா? இன்னைக்கு அதிமுக களத்துல இல்ல, திமுக களத்துல நின்றுகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆட்சியை அதிகாரத்தை கையில வச்சிருக்குன்னா
இல்ல அதிமுக களத்துல இல்லன்னு சொன்னங்காட்டிக்கு தான் செல்லூர் ராஜு அவர்கள் வந்து Vijay அவர்கள் நாவடக்கத்தோட பேசணும்னு சொல்லியிருக்காரு.
இல்ல அவரு சொல்லித்தர வேண்டியது இல்ல. ஓடக்கூடிய தண்ணியில கொண்டு போய் தர்மா பத்து ரூபா தர்மா கோலை விட்டுறதுனால நீர் ஆவியாகிறத தடுக்கலான்னு ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்டான செல்லூர் ராஜு சொல்லலாமா? உங்களுக்கு அந்த அம்மா போட்ட பிச்சை அமைச்சரா நீங்க விடக்கூடியது உங்களுடைய வேட்டி காத்துல பறக்கிற மாதிரி எல்லா தர்மாக்களுமே காத்துல பறந்தது. அது இன்னைக்கு எல்லா ஊடகங்களுமே காட்சிப்படுத்திக்கிட்டு தானே இருந்துச்சு. இன்னைக்கு என்ன Vijay அவர்கள் நாவடக்கத்தோட தேன்னா என்ன பேசணும்? அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களுக்கு எங்களுடைய தலைமையோ தலைவர் தளபதி அவர்களோ எங்களுடைய பொதுச் செயலாளரோ கொள்கை பரப்பு செயலாளரோ பதில் தரணும் இல்லை. ஜலீல் ரெடியா இருக்கேன்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு தவெக ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும், பேசுவோம். சார் வணக்கம். சார், மலேசியால Vijay அவர்கள் பேசியிருந்தது பெரிய அளவில் அந்த குட்டி ஸ்டோரி எல்லாம் எதிர்பார்ப்பு இருந்தது, ஒரு அரசியல் வச்சு அதை பேசுவார் அப்படின்னு. ஏன்னா வெளிப்படையா பேசக்கூடாது அப்படிங்கும்போது, ஆனா அதெல்லாம் தாண்டியும் இந்த கூட்டணி குறித்து பேசும்போது சர்ப்ரைஸ் இருக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசியிருந்தார். அது சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும். நீங்க கூட சொல்லியிருந்தீங்க நிறைய ஆச்சரியங்கள் காத்துக்கிட்டே இருக்கு வரக்கூடிய காலங்கள்ல. அப்படியான ஆச்சரியங்கள் அப்படின்றது என்னவா இருக்கும்ன்றது ஒரு கியூரியாசிட்டி.
நிச்சயமா இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆச்சரியங்கள் நிறைய நிரம்பி வழியக்கூடியதெல்லாம் இருக்கு. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி தையும் பிறக்க போகுது. நிச்சயமாக அந்த வழியும் பிறக்கும். மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இவர்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய அரசியல் வட்டாரத்துல பத்திரிகையாளர்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய நாங்க யோசிக்கவே இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுடைய வருகைகள் தான் தமிழக வெற்றி கழகத்துல பேசும் பொருளாக இருக்க போது. அரசியல் வட்டாரங்கள்ல அது நிச்சயமான ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும்.
புதுசா வர்றவங்க அப்படின்றதே ஆச்சரியப்படக்கூடிய அளவுல தான் இருக்கும் அவங்களுடைய வருகை அப்படின்றது.
ஆமா, நிச்சயமா. அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு தெரியும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதை நான் வந்து மூணு நான்கு மாதங்களுக்கு முன்னாடியில இருந்தே தான் பதிவு செஞ்சுட்டு இருக்கேனே. இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு தான் அது பதட்டத்தையும் அதிர்வலைகளும் ஏற்படுத்தும்னு சொல்றேன்.
திரு sengotaiyan அவர்கள் வந்து பேசும்போது சிம்பல் குறித்து பேசியிருந்தாரு. ஒரு நாடை வியக்கக்கூடிய சின்னம்னு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. இதெல்லாம் கேட்டிருக்காங்க, இதெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு. ஸோ அதுல ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல முடியுமா, இதுதான் அப்படின்றது?
இல்லை, இதை தான் அப்படின்றதெல்லாம் இல்லை, பல பேர் பல விதமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, ஆட்டோ வரும்னாங்க, மோதிரம் வரும்னாங்க.
ஆமா, ஆட்டோ வரும்னாங்க, விசில் வரும்னாங்க, மோதிரம் வரும்னாங்க. இப்போ மலேசியாவில் போய் உட்காந்துக்கிட்டு தலைவர் தளபதி அவர்கள் ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்லியிருக்கிறாரு.
ஆமா.
பல இடத்துல அவர் சொல்லக்கூடியது தான் அது. வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு கொடை கொடுப்பதை எப்படி சொல்ல முடியுமோ அதை வந்து எளிய முறையில் ஒரு கொடையை வச்சு சொல்லியிருக்கிறார். ஸோ இப்போ வந்து பார்க்குறவர்களுக்கு ஏன் இந்த குடை வந்து ஒரு சின்னமாக இருக்காதா அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு அவர் அந்த கதையை சொல்லிட்டு நகர்ந்திருக்கிறாரு. அது வந்து சூசகமா சொல்லியிருக்கிறாரோன்றதான் என்னுடைய பார்வையா இருக்கு.
ஓகே, அப்படின்னு நினைக்கிறீங்க. ஏன்னா எனக்குமே அதுல ஒரு கேள்வி இருந்தது. ஏன்னா சிம்பிளா நம்ம ஊர் பக்கம்லாம் சொல்ற மாதிரி ஊரார் வீட்டு பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானே வளரும் அப்படின்றது தான் அந்த கதையினுடைய பொருளா இருக்கு. நீங்க ஒரு நல்லது செய்யுங்க, அது திரும்ப வரும் அப்படின்னு.
நிச்சயமா நிச்சயமா.
அது ஒரு குடையை வச்சு சொல்லும்போது இப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை குடையாதான் இருக்குமோ?
ஆமா, இந்த கொடைன்றது இந்த குடையா தான் இருக்குமோ, குடை அப்படின்றது தான் இங்க பேசும் பொருளா இருக்கு.
ஓகே. ம்.
விதைத்தவன் தான் அறுவடை செய்ய முடியும்ன்றதுல மாற்று கருத்து இல்லாம அந்த கதை அமைஞ்சிருந்ததை பார்த்திருப்போம். அதுல வந்து அந்த கதையில எப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க மாணவர்களுக்கும் முதியவர்களுக்கும் தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்களுக்கும் ஒரு கர்ப்பிணி பெண்களுக்கும் எப்படி வந்து அந்த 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 கதை எப்படி செட் ஆகுதுன்றதை நீங்க கவனிக்கணும்.
ஆ பரவாயில்லையே. அப்ப டீ கோட் பண்ணுங்க. நாம அதை இப்ப இன்டெப்தா பேசவே இல்லை.
இல்ல ஒரு அதான் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் அவர் வந்து அந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு அந்த குடையை வந்து கொடையா கொடுக்குறாரு.
ஆட்டோ டிரைவர் ஃபர்ஸ்ட் சொல்ல ஓகே. ஆமா. ம்.
அவங்க இன்னும் ஒரு மழ ஒரு வயதானவர்களுக்கு அந்த குடைய கொடைய கொடையா கொடுக்குறாங்க. அவங்க இன்னும் ஒரு வியாபாரிக்கு தெருவோரத்துல இருக்கிறவங்களுக்கு அது கொடுக்குறாங்க. அவங்க அவர் வந்து அதை வந்து ஒரு சாலையில பள்ளி முடிச்சுட்டு நடந்து வரக்கூடிய ஒரு பிள்ளைக்கு வந்து கொடுக்குறாரு. அது யாரு அதை கொடுத்தாரோ அவரிடமே போய் சென்றடையுது. நீங்க வந்து விதைத்ததை யாரும் விதைத்ததை விதைத்தவன் தான் அறுவடை செய்ய முடியும் அப்படின்றது தான் ஒன்று இருக்குது.
ம்.
நம்ம என்ன விதைச்சோமோ அதுதான் வந்து கிடைக்கும்ன்றது இருக்குது.
ம்.
அவர் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொன்னது போல இன்றைய நாளை தியாகம் செய்யுங்கள்னு அவர் சொன்னார், கனவு காணுங்கள்னு சொன்னார். இன்றைய அவர் அவருக்கு அவர் செய்த தியாகம் தரும தன்னுடைய தலைமுறைக்கு வந்து நிற்குதுன்றதும் கோடிட்டு காட்டுறாரு. அதுல எப்பேற்பட்டவர்களுக்கான இந்த பயன்கள் இருக்குன்றதுதான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல எந்த இடத்துலயுமே ஏ கிளாஸ் மக்களை கொண்டு வரல. அந்த கொடை வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய சாமானியவர்களுக்கு, யாருக்கெல்லாம் தனக்கு கிடைக்காதோன்ற ஒரு ஏக்க ஏக்கத்துல நின்றுகிட்டு இருந்தவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு அவங்க அந்த கொடை இருந்து அவங்க போயிருப்பாங்கல்ல. ஸோ அப்போ அந்த இதை தான் நம்ம இதுல வந்து கோடிட்டு பார்க்க வேண்டிய ஒரு இடமா இருக்குதுன்னு சொல்றோம்.
Okay, okay. Right. நான் கூட வந்து அதுல ஒரு அரசியல் இல்லையோ? <chuckles> ஒரு ஏதாவது ம்.
இல்ல இல்ல இது பெரிய அரசியல். அதை வந்து நிச்சயமா இது அவர் பேசின கதை வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல்.
ம்.
அதை வந்து உள்ளார்ந்து அதை திங்க் பண்ணோம் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே அதுக்கு முன்னாடி வந்த பாடல்ல கூட ஒரு ரெண்டு மூணு இடத்துல கொடைன்றது வருவதாக வந்து குறிப்பிடுறாங்க. நான் சரியா கேட்கல. ஸோ அப்படி இருக்கும்போது நான் இந்த அவர் சொன்ன கதையை மட்டும்தான் நான் அங்க கேட்டேன். அது வந்து தீர்க்கமாவே சொல்லியிருந்தாரு, எந்த அரசியலும் பேசக்கூடாதுன்னு. அவர் சூசகமான முறையில தான் ஒரு கதையை சொல்லியிருக்கிறாரு. அந்த கதை மிகப்பெரிய ஒரு அரசியலை தான் சொல்லியிருக்கு அந்த கதை அப்படின்றதான் பார்க்க முடியும்.
சோ, இப்ப நீங்க வந்து ஒவ்வொருத்தரா இண்டிவிஜுவலா நம்ம பார்க்கும்போது எல்லா தரப்பு மக்களையும் அவர் வந்து அட்ரஸ் பண்றாரு அந்த கதையின் வாயிலாக அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது.
நிச்சயமா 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 நிச்சயமா
சோ, அந்த மேடையில வந்து தெளிவாவே அவர் இன்னொரு விஷயத்த பதிவு செஞ்சாரு. ஒரு முப்பத்தி மூணு வருஷம் வந்து எனக்காக நீங்க எல்லாருமே அ குடுத்த இந்த வாழ்க்கைய நான் திரும்ப உங்களுக்காக அர்ப்பணிக்க போறேன்.
திரும்ப அடுத்த முப்பத்தி மூன்று ஆண்டுகள் உங்களோடு நான் இருப்பேன்றதை பதிவு செய்யறாரு.
எஸ்.
அதாவது திமுகவால செட் பண்ணப்பட்டதாக இருந்தாலும் சரி, இல்ல வந்து திமுக வந்து பாத்தீங்கன்னா இவங்க பிஜேபியோட பி டீம்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா திமுகவுக்கு இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை கொள்ளையடிக்கணும், அதை தான் அவங்க கொண்டு வந்து சேர்க்கணும். தன்ட்ட இது நிரந்தரமா இருக்குன்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில இருந்த இடத்துல அதை மிகப்பெரிய ஒரு கல்லை போட்டு குழப்பி விட்டுட்டாரோ அந்த குட்டையில அப்படின்றத இவங்க வந்து திமுக இன்னைக்கு நம்புது. அதை விட அதிகமா இன்னைக்கு வந்து உளவுத்துறை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பகிரங்கமா ஒரு தகவலை கொடுத்துருச்சு. உங்ககிட்ட இருந்த இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள்ல எழுபது சதவீதம் வாக்குகள் அவரை நோக்கி நகர்ந்திருக்கு அப்படின்றத நிச்சயமா உளவுத்துறை, மத்திய உளவுத்துறையும் கொடுத்திருக்குது, இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறையும் கொடுத்திருக்குன்றதுதான் மறுக்க முடியாத ஒரு உண்மையா இருக்கு. செவிவழி செய்தியாகவும் இருக்கு. ஆஹ் அதிகாரப்பூர்வமா வந்து ஒரு சில நண்பர்கள் வட்டாரத்துல தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு உளவுத்துறை மூலியமா. அப்போ இந்த வாக்குகளை இவர் இப்ப வந்து கொள்ளை கொள்கிறார் அப்படின்னு சொன்னா அவரை பிஜேபியினுடைய சாயம் பூசி தான் இந்த இடத்த இந்த இடத்துல இருந்து நகர்த்தணும். அதற்காகத்தான் ஒரு சில வேலைகளை திமுகவும் கட்டமைக்குது. இப்போ வந்து பிஜேபி எதனால் இதை கட்டமைக்கு, திமுகவினுடைய கூலி அப்படின்னு சொன்னா இவங்க வந்து கண்மூடித்தனமான ஒரு பதிவை தான் அவங்க செய்வாங்க. இவங்க வந்து சிறுபான்மை வாக்குகள் எல்லாத்தையுமே இவர் பிரி சிறுபான்மை வாக்குகளை இவர் பிரிக்கிறதுனால பி திமுகவுக்கு என்ன லாபம்? அப்பவும் திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்றாரு. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல கூட்டணியில இருக்கும்போது உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் இல்லை. அன்னைக்கு ஒட்டு மொத்தமா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் எங்களுக்கு இல்லை, உங்களுடைய இது பிஜேபி வசம் போனதாலன்னு இருந்த முன்னாள் அமைச்சர்களும் முதலமைச்சரும் அதை பகிரங்கமா எல்லா மேடைகளையும் வெளிப்படையா பதிவு செஞ்சதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல மாற்று அப்படின்னா அது தலைவர் தளபதி மட்டும்தான்றதை இன்னைக்கு உறுதி செஞ்சுட்டாங்க. அந்த உறுதியை
இல்ல, இப்ப திமுக வந்து பாஜக தான் இவங்களை இயக்குதுன்னு சொல்றதுக்கு ஒரு கிரவுண்ட் இருக்கு.
ம்
ஏன்னா சிறுபான்மையினர் வாக்கை வந்து அவங்களும் டார்கெட் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது. பாஜக ஏன் இவங்களை வந்து திமுகவுடைய பி டீம்னு சொல்ற காரணம் என்ன?
அவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு வரணும்ல. நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், என்னையும் வண்டியில ஏத்துங்கன்ற கதை தான் பிஜேபியினுடைய கதை. அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. தனியா நின்று உங்களால எதையுமே இங்க பெருசா சாதிச்சிட முடியல. இருக்கக்கூடிய நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் கடந்த காலங்கள்ல அதிமுகவோட கூட்டணியின் நிலையில தான் உங்களுக்கு அது கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நீங்க அதை தாண்டி அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்கும்போது கடுமையான விமர்சனங்களை பண்ணாரு. அப்ப நான் பல முறை அதை கோரிக்கையாகவும் வச்சேன், கண்டனமாகவும் வச்சேன். உங்களுக்கு தைரியமும் திராணியும் இருந்தால் இந்த நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை ராஜினாமா செஞ்சுட்டு களத்துல நின்று எதிர்கொள்ளுங்கன்னு சொன்னேன். அதுக்கெல்லாம் அவங்களுக்கு இல்லை. அவங்க எல்லாமே பேசிக்கிட்டே இருப்பாங்க. பல பேர் பல வீர வசனங்கள் பேசுவாங்க. நாங்க குதிரையை தான் மாத்தணுமே தவிர எங்களுடைய பயணத்தை மாத்தலைன்னு. யாரை எதிரியாக இன்னைக்கு வந்து கட்டமைச்சு கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு நண்பர்கள்னு சொல்லக்கூடிய அடிப்படையில மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப பிஜேபி என்ன பண்ணும்? தனக்கு வாக்கு வங்கி இருந்தா தானே அதை காப்பாற்றணும். தனக்கு தான் வாக்கு வங்கியே இல்லையே. இங்க நோட்டுக்கும் சாராயத்துக்குமான வாக்குகளை நம்பிதானே இங்க இருக்கக்கூடிய அரசியல் களங்கள் இன்னைக்கு நின்னுகிட்டு இருக்கு. அதற்கான ஒரு மாற்று சக்தியா தானே இன்னைக்கு இவர் வந்துகிட்டு இருக்கிறார். கடந்த காலங்களில் பிஜேபியில சேரக்கூடியவர்கள் மீது எப்பேற்பட்ட குற்றச்சாட்டுகள், காவல்துறையினருடைய ஹிட் லிஸ்ட்ல எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்ற பட்டியல் எல்லாம் வெளியாச்சு. அப்படி இருக்கப்பட்டவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு தஞ்சம் அடையக்கூடிய ஒரு இடமா தான் அது பார்க்கப்பட்டது. தொடர்ச்சியாக அது அரசியல் விமர்சகர்களால பேசப்பட்டது. அத்தனை பத்திரிகைகளும் எடுத்து போடப்பட்டது. எப்பேற்பட்ட ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் எப்படி நின்னாரு, நம்ம தாம்பரத்தை தாண்டி அவருடைய மனைவிக்கு எப்படி பொறுப்பு வாங்கினாருன்றது எல்லாமே பார்க்கப்பட்டது தான். அதனால வந்து இவர்கள் வந்து தேவதூதர்கள் ஒன்றும் கிடையாது. அவர்களும் இந்த அரசியல் களத்துல நின்னவர்கள் தான். இந்த அரசியல்வாதிகளோடவே கூட்டுல இருந்ததுனால அதே போன்ற சாயல்லையே வரணும்னு நினைச்சிருக்கிறாரு. இந்த எந்த சாயல்லையுமே இல்லாதனாலதான் தலைவர் தளபதி அவர்கள் தனித்துவமா நிற்கிறாருன்னு.
இல்ல, இன்னும் சில விஷயங்கள் வந்து குறிப்பிட்டு பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆழ்ந்த அரசியலுக்குள்ள போகலன்ற விமர்சனத்தை திரும்ப திரும்ப வைக்கிறாங்க. இல்ல பேசக்கூடிய அரசியலே வந்து எதெல்லாம் வந்து அவங்களுக்கு பாதகமா அமையுமோ அதெல்லாம் தொட மறுக்கிறாங்க. இப்ப திருப்பரங்குன்றத்துல ஆரம்பிச்சு எஸ்ஐஆர் வந்து ஏற்கனவே திமுக தொட்டது, அதனால இவங்க தொடுறாங்க. நிறைய விஷயத்துல இப்போ நூறு நாள் வேலை வாய்ப்பை பத்தி பேச மறுக்கிறாங்க அப்படின்னு அப்போ எதை தான் பேசுவீங்கன்ற ஒரு கேள்வி திரும்ப வந்துருது இல்லையா? குறிப்பா இப்ப நீங்களே சொன்ன மாதிரி இந்த தமிழ்நாடு அரசு வந்து இப்போ ம மதுவினால் வரக்கூடிய வருவாயை பெருசா கவனிக்கிறாங்கும் போது அப்ப அந்த மதுவுக்கான ஒரு கொள்கை என்னவா இருக்கு, ஒரு புரிதல் என்னவா இருக்கு, பார்வை என்னவா இருக்குன்னு தவெக பேசதானே மறுக்குது.
தமிழகத்துல தன்னுடைய முதல் அரசியல் மாநாடுல பிரகடனப்படுத்தினாரு, போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் அப்படின்றத சொல்லி. அந்த முதல் நாள் இப்போ மலேசியால நடந்ததுலையும் சொல்றாரு, நான் முதல் நாள் என்ன ஸ்டாண்ட்ல இருந்தனோ அதுல தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கேன், எப்பவுமே இருப்பேன் அப்படின்றதையும் பதிவு பண்றாரு. அப்போ அன்னைக்கு பேசினதாக இருந்தாலும் என்னைக்கு பேசினதாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் சொன்ன வாக்குகள்ல ஒரு சதவீதம் கூட பின்வாங்கலன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நாங்க மத்திய அரசை எதிர்த்து நாங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய இந்த சூழல்ல இங்க இருக்கக்கூடிய அழகுமுத்துக்கோன் சிலை பக்கத்திலையும் இங்க இருக்கக்கூடிய மெரினா பக்கத்திலையும் விருந்தினர் மாளிகை பக்கத்திலையும் தொடர்ச்சியாக தினந்தோறும் போராட்டங்கள் வலுத்துக்கிட்டு இருக்குது. கடந்த காலங்கள்ல நீங்க அவர்களுக்கு ஆதரவாக நின்று உங்களை எல்லாமே அரசு பணியாளர்களா நாங்க வேலைக்கு கொண்டு வருவோம்னு கொடுத்த வாக்குறுதிகள் தான். நீங்க தேர்தல் வாக்குறுதிகளா தேர்தல் இதுல கொண்டு வந்ததுதான், அட்டவணையில கொண்டு வந்ததுதான். அதை தான் இன்னைக்கு கேட்கிறாங்க. இன்னைக்கு அந்த மக்கள் பல காவல்துறைகளை வச்சு இன்னைக்கு இப்ப அரசு பேருந்துகளை வச்சு கைது செய்யப்பட்டு இழுத்து செல்லப்பட்டு அவர்களை அடக்குமுறைக்கு ஆளாக்கக்கூடிய வேலைகளை தான் இந்த ஆளும் கட்சி செய்யுது. ஆனால் இதை மடைமாற்றும் வேலைக்காக மத்திய அரசாங்கத்தை பத்தியும் அதை பத்தியும் பேசிக்கிட்டு இருக்கு. மத்திய அரசாங்கத்தோட ஒருபோதும் இணக்கமான சூழல் இல்லை. அவர்கள் பாசிசவாதிகள் தான், அது அவர்கள் கொள்கை ரீதியான எதிரிகள் தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை தமிழக வெற்றி கழகத்திற்கு. ஆனால் இங்க நடக்கக்கூடியது இந்த மாநிலத்தினுடைய தேர்தல். இதை பத்தி பேசுங்க ஐயான்னு கூப்பிட்டா நீங்க அதை பத்தி பேசுறீங்க. இதுக்கு மிகப்பெரிய ஒரு சான்றா நீங்க மதுவை பத்தி பேசுறீங்க, மதுவுல இன்னைக்கு இவ்வளவு வருமானம் வருதுன்னு சொல்றீங்க. இதே முதல்வர் தான் நம்ம வீட்டு டிவியில நேரடியா நம்ம கிட்ட வந்து நீங்க வந்து போதையின் பாதையை தேடி ஓடாதீங்கன்ற விளம்பரமும் கொடுக்குறாரு. அப்ப விற்கிறது யாரு? விற்கிறீங்க, வாங்கி குடிக்கிறவன் மக்கள் மீது வழக்கு போடுறீங்க, குடிக்காதன்ற விளம்பரமும் கொடுக்குற விளம்பரமும் கொடுக்குறீங்க. அப்ப நடுவுல இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்க மறுக்குது இந்த திராவிட ஆட்சின்னு சொல்றோம்.
அதுக்கான சொல்யூஷன் எல்லாம் தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட இருக்கு.
எல்லாத்துக்குமே வந்து மாற்று இருந்தால் மட்டும்தான் அதை வந்து கொண்டு வர முடியும். நீங்க பல கட்டமா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நூத்தி அறுபத்தி ஏழு தொழில்கள்னு நினைக்கிறேன். அதுல வந்து ஒன்றிய அரசு ஆறாவது இடத்துல கல்லிறக்கும் இதை வந்து அங்கீகரிச்சிருக்குது. இப்ப மாநில அரசு இதை எப்படி நடைமுறைப்படுத்துமா படுத்தாதா? இந்த கேள்வி இருக்கு இல்ல. எங்க மாநிலத்துல இதை நடைமுறைப்படுத்துவோம்னு இந்த மாநிலத்தில் நடைமுறைப்படுத்தாது. ஏன் அப்படின்னு சொன்னா அது விவசாயத்திலிருந்து வரக்கூடியது, ஒரு இயற்கை பானமாக வரக்கூடியது. அதை கொண்டு வந்தா அதுல கள்ளச்சாராயம் உருவாகும்ன்ற மாதிரி ஒரு ஒரு கட்டமைப்பை இந்த அரசு கொண்டு வரும். இவங்க ஏதோ உற்சாக பானம், அந்த வடிவேல் படத்துல சொல்லுவாங்களா அக்கா மாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிங்க் தயாரிக்கிற மாதிரி இவங்க ஒரு ட்ரிங்கை தயாரிச்சு இன்னைக்கு வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் பொதுமக்கள் அனைவரும் உற்சாகத்தோட இன்னைக்கு வேலைக்கு செஞ்சு செஞ்சுட்டு ஆயிரம் ரூபா சம்பாதிச்சவங்க ஐநூறுரூவா சம்பாதிச்சவங்களாம் ஆயிரமும் ரெண்டாயிரமும் சம்பாதிக்கக்கூடிய சூழலை அரசு ஏற்படுத்தியிருக்கு இந்த மாதிரி மதுபானங்களை விற்று.
இப்ப இந்த பக்கம் வந்து கூட்டணி கணக்குகள் அப்படின்னு பேசும்போது குறிப்பா Vijay அவர்கள் முன் வச்சது ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு. அதை வந்து விசிகா கிளைம் பண்றாங்க, அது நாங்க ஏற்கனவே சொன்னதுதான் Vijay அவர்கள் சொல்றாரு அப்படின்னா. ஆனா அது அழுத்தமா ம்.
நடைமுறைப்படுத்தலையே, அதுக்கான சாத்தியக்கூறுகளை என்ன கொண்டு வந்தீங்க? நீங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் உங்க வந்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்பதை போல நாங்க வந்து இதுல கிளைம் பண்ணல, இப்போதைக்கு இந்த இதுல வேண்டான்றதை வெளிப்படையா அது உங்க கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை பேருமே கதறி கதறி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன் அடங்க மறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடின்னு சொன்னீங்க. அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான் சட்டம் அனைவருக்கும் சமமானதுதான் சொல்லிங்க. அதிகாரம் உன் வசம் வரும் வரை உங்க உனக்கான நீதிகள் கிடைக்கப்படாதுன்னு அண்ணன் திருமா அவர்கள் சொல்லி தான் நான் கேள்விப்பட்டேன்.
அதுக்கான காலம் இது இல்லைன்றாங்க.
எப்போது அரை நூற்றாண்டுகளை கடந்துருச்சு. இன்னும் எத்தனை ஆண்டுகள் அடிமையாக இருக்க போறோம்? இந்த திராவிட கட்சிகள் தானே இன்னைக்கு எழுபத்தைந்து ஆண்டுகள் இந்த மண்ணை ஆண்டுகிட்டு இருக்குது. வெள்ளையன்ட்ட இருநூறு ஆண்டுகள் போராடினது போதாதுன்னு இங்க இன்னும் எழுபத்தைந்து ஆண்டுகள் போராடிக்கிட்டு இருக்கிறோமா?
இல்ல, அப்ப இதுல இருந்து ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கி தான் அவங்களுடைய பயணம் இருக்கு. இந்த கால சூழல வந்து எங்களால அது சாத்தியப்படுத்த முடியல, அதனால இந்த தடவை அந்த முழக்கத்தை நாங்க வைக்கல அப்படின்றதையும் அவங்க வெளிப்படையா பேசிடுறாங்க.
ஏன் சாத்தியம் இல்லை?
இல்ல அதுதான். அப்போ நீங்க இன்னொரு பக்கம் பாருங்க, தமிழக வெற்றி கழகம் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரோம்னு டே ஒன்லயே நீங்க பேசிட்டீங்க.
ஆமா,
ஆனாலும் உங்க மேல ஒரு நம்பகத்தன்மை இல்லை அப்படிங்கும்போது ஒருவேளை வெற்றி வாய்ப்பு இந்த பக்கம் தான் இருக்கும், அதனால நம்ம இங்கேயே இருப்போன்ற ஒரு நிலைப்பாடு தானே அது.
அப்போ நம்ம மாநாடு நடத்தினாலும் சாராயம் விற்க இப்ப விற்கிறவங்க கூட தான் கூட்டணின்றதை முடிவு பண்ணிட்டார் அண்ணன் திருமா.
கொள்கை சம்பந்தமா நீங்க கேள்வி கேளுங்க ஏன்னா, ஆனா ஒரு வெற்றி வாய்ப்பு எங்க இருக்குன்னு அவங்க ஒரு கால்குலேஷன் பண்ணுவாங்க.
வெற்றி வாய்ப்பு அங்கதான் இருக்குன்றது யாரு உறுதிப்படுத்தினது? இன்னைக்கு இருப்பது போன்ற ஒரு தோணியை தான் நீங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு மாயையை தான் நீங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்லைன்னா அவங்க இங்க வந்திருப்பாங்க இல்லையா?
வெற்றி வாய்ப்புகள் எங்க இருக்குன்றது இன்னைக்கு தமிழக மக்களுக்கு தெரியும். ஒட்டுமொத்த தமிழகத்தை இன்னைக்கு களத்துல நிற்கக்கூட ஊடகவியலாளர்களுக்கு தெரியும், உண்மையான அரசியல் விமர்சகர்களுக்கு தெரியும், மூத்த பத்திரிகையாளர்கள்னு உண்மையான ஒரு ஜனநாயகத்தினுடைய தூணா கருதக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். இன்னைக்கு எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க, உங்களுடைய ஆட்சியில தொடர்ச்சியா போராட்டம், நான் என்ன சொல்றேன், இந்த ஒன்னா டிசம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள சென்னையில மட்டும் எத்தனை போராட்டங்கள் நடந்திருக்கு, எதற்காக நடந்திருக்கு, யாரை நோக்கி நடந்திருக்கு? ஆளும் அரசை நோக்கி நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அவர்களுக்கெல்லாம் ஏன் பதில் சொல்ல மறுக்குது? கம்யூனிச சித்தாந்தத்தை பேசக்கூடிய அரசுக்கு ஏன் இது இன்னும் தெரியல? சமூக நீதியை பேசக்கூடியவர்களுக்கு ஏன் இது இன்னும் தெரியலன்னு தான் கேட்கிறேன். அப்ப இவர்களை அடக்குமுறை பண்ணி எல்லா ஊடகங்களும் காட்சிப்படுத்திக்கிட்டு இருக்கு, எல்லார் கையிலும் மொபைல் இருக்கு, இன்னைக்கு எல்லாரும் அதை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க பின்னோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறீங்க.
இல்ல இப்போ அது ஒரு படி மேல அவர் போய் இப்போ தமிழக வெற்றி கழகமும் சரி, இல்ல நாம் தமிழரும் சரி, பாஜக பெற்றெடுத்த பிள்ளைகள்னே ஒரு வார்த்தை சொல்றார்.
இல்ல, அது வந்து ரொம்ப அபத்தமானது. அதாவது அண்ணனுடைய அரசியலினுடைய ஒரு ஆளுமைக்கு முன்னாடி, அரசியலினுடைய அனுபவத்துக்கு முன்னாடி இப்பேற்பட்ட ஒரு வார்த்தைகளை அண்ணன் பேசியிருக்க கூடாதுன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா நான் அவர் மீது நிறைய அன்பு கொண்டவன், நிறைய போராட்டங்கள்ல அவர் என் கூட வந்து நின்றுருக்கிறாரு, நானும் அவரோட போய் நின்றுருக்கேன். கடந்த கால வரலாறுகளை சொல்றேன் நான். அப்படிப்பட்ட இடத்துல இன்னைக்கு திமுகவுக்காக இப்படி ஒரு ஊதாங்குழலா நிச்சயமாக அண்ணன் மாறி இருக்க கூடாது. அதுல வந்து யார் பெற்றெடுத்த பிள்ளைகள்ன்றது நிச்சயமா இங்கே தெரியும். மதுவுக்கு ஒரு ஒரு மாநாடு நடத்தி அந்த மதுவை நடத்திக்கிட்டு இருக்க ஆலைகளை நடத்திக்கிட்டு இருக்கிறவர்களே கூப்பிட்டு உட்கார வச்சு அண்ணன் இன்னைக்கு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாருன்றது தெரியும். வேங்கை வயல் பிரச்சனையில என்ன மாதிரி நிலைப்பாடு அண்ணன் எடுத்திருக்கிறாருன்றது தெரியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இன்னைக்கு தீண்டாமை சுவர் இதே தமிழ்நாட்டுல நிறைய பல பகுதிகளில் தீண்டாமை சுவர் எழுப்பப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அந்த பக்கம் அண்ணன் போய் எந்த அளவுக்கு நின்றுக்கிறாருன்றது தெரியும். சாதிய ஆணவ படுகொலைக்கு சட்டம் இயற்றாத இந்த அரசுக்கு அண்ணன் என்ன சொல்ல வராருன்றது தெரியும். இப்படி இந்த மக்கள் இன்னைக்கு யாரும் ஏமாந்து இல்லை. இன்னைக்கு எல்லாரும் அரசியல் மயப்படுத்தி இருக்கிறாங்க, அரசியல் பட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு சாதாரண டென்த்து பிளஸ் டூ படிக்கக்கூடிய பிள்ளைகள் கூட இன்னைக்கு அரசியல் பேசுது. ஏன்னா தலைவர் தளபதியினால. நீங்கள் அரசியல் மயமாக்கப்படலை, அரசியல் மயமாக்கப்படலைன்னு இந்த கூட்டத்தை பத்தி சொன்னீங்கன்னா எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆண்டவர்கள் நீங்கள் ஏன் அரசியல் படுத்தலை இந்த மக்கள் என்ற கேள்வி உங்களை நோக்கி தான் இருக்கு. இப்ப தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நிற்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் அரசியல் மயப்படுத்தலை அப்படின்னு சொன்னால் இவங்க எல்லாம் வேற்று கிரகத்துல இருந்து கூட்டு வரப்பட்டவங்களா? ஏன் அவங்க அரசியல் படுத்தலை? அதுக்கு யார் பொறுப்பு? இவர் வந்து இரண்டு ஆண்டுகள் தான் ஆகுது. அப்ப நீங்க தானே அதுக்கு பொறுப்பாளியா இருக்க முடியும். இவர் இரண்டு ஆண்டுகள்ல நீங்க பேசினதை விட இருநூறு மடங்கு அரசியலை பேச வச்சிருக்கிறார். இன்னைக்கு பெரியாரை பத்தி பேசுது எல்லா பிள்ளைகளும். இன்னைக்கு அம்பேத்கரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அஞ்சலை அம்மாள் யாருன்றது புதையுண்ட போன தலைவர்களுடைய வரிசைகள் இன்னைக்கு எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த கட்ட தலைவர்கள் யாரு? ஏன் அண்ணாவை பத்தி பேசுறாங்க? தென்னாட்டு பெண்ணாச்சான்னு சொல்லி ஏன் அறிவிக்கப்பட்டாரு? இன்னைக்கு அண்ணல் அம்பேத்கருக்கு பாபா சாஹிப்னு ஏன் வந்துச்சு? இப்படின்னு பல பல கட்டங்கள்ல எல்லாத்தையுமே யாரு தலைவர்கள்ன்றத எல்லாருமே பார்க்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. எல்லாருக்குமான தலைவர் தான் அம்பேத்கர் அப்படின்றத புத்தக வெளியீட்டு விழாவுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் எழுச்சியும் கொண்டு வந்துகிட்டு இருக்கிறார்.
இப்ப நீங்க வந்து சொன்ன மாதிரி நிறைய புதியவர்களுடைய வருகை இருக்கும், அது வந்து பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இன்னொரு பக்கம் இந்த கூட்டணி கணக்குகள் தொடர்ச்சியா பேசப்படுது. கடைசி கட்டத்துல கூட வந்து அதிமுக பாஜக கூட்டணியில தவெக இணையும் அப்படின்ற ஒரு கருத்தும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் இல்ல காங்கிரஸ் வந்து இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனாலதான் பிரவீன் சக்கரவர்த்தி வந்து இதை பேசிக்கிட்டு இருக்காரு, ஆஹ் அவர் இணக்கமா இருக்காரு, Vijay அவர்களை சந்திக்கிறாரு, அவர் சொல்ற கருத்துக்கள் இப்ப தமிழக அரசுக்கு வந்து கடன் வந்து உத்தரப்பிரதேசத்தை காட்டிலும் இருக்குன்றதை அவர் பேசுறாரு, அதுக்கு வந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டியை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் இந்த சலசலப்புக்கெல்லாம் காரணம் Vijay அவர்கள் தானா?
இவரா அப்படின்னா ஏன் இவராக இருக்கக்கூடாத? உண்மைதானே பேசியிருக்கிறாரு. இல்லாத கடனை பத்தி அவர் பேசல. பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர் ஒரு அரசியலுடைய வீக வகுப்பாளராக இருக்கிறாரு. ராகுல் காந்தி அவர்களுடைய நெருங்கிய நண்பராக இருக்கிறாரு. அதன் அடிப்படையில் அவர் வராரு, சந்திக்கிறாரு. ஆனால் ஏன் சந்திக்கிறாருன்றதுதான் இங்க ஒரு மிகப்பெரிய முடிச்சியா இருக்கு. அது நான் கடந்த காலங்கள்லையும் சொல்லியிருக்கேன். நூறாண்டு கட்சிகள் கூட திமுக கூட்டணியிலிருந்து வெளியில வருவதற்கு தயாராக ஒரு சூழல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப சமீப காலமாக நெருப்பு இல்லாம புகையாதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு பாத்தீங்களா? இப்போ காங்கிரஸ் தலைவர்கள் போகக்கூடிய அத்தனை இடத்துலயுமே மைக்கு போடுறதனுடைய வேலையே இந்த பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய முதல் எழுப்பக்கூடிய கேள்வி அதுதான். அதுக்கு யாராவது ஒரு தலைவர் சரியான பதில இது வரைக்கும் சொல்லியிருக்கிறாரா சொல்லுங்க.
இல்ல, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாரு, பிரவீன் சக்கரவர்த்தி சொன்னதை நாங்க மறுக்கிறோம், அப்படி எல்லாம் கிடையாது, அவர் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இல்ல பிஜேபியோட வாய்ஸா தான் அவர் பேசுறாருன்னே சொல்லிட்டாரு.
பிஜேபியோட வாய்ஸா பேசுறாருன்னா அவர் அவர் எதுக்கு உங்களுடைய தலைவர் ஏன் பக்கத்துல வச்சிருக்கணும்? ராகுல் காந்தி அப்ப நீங்க என்னவா பாக்குறீங்க? நீங்க இன்னைக்கு மாறிடுவீங்க. உங்களை தூக்கி எந்த இடத்துல வேணா போடலாம். ஈவி கே எஸ் இளங்கோன் இருந்தாரு, எந்த இடத்துக்கு போனாருன்னு தெரியல.
அழகிரி இருந்தாரு, எங்க போனாருன்னு தெரியல. அண்ணன் திருநாவுக்கரசர் இருந்தாரு, எந்த இடத்துக்கு போற போனாருன்னு தெரியல. இன்னைக்கு எல்லாருமே ஒரு கூட்டமைப்பா நின்று பேசுறீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்க எல்லாருமே ஒரு கூட்டமைப்பா நின்று நீங்க பேசக்கூடிய நேரத்துல நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து காங்கிரசினுடைய ஒட்டுமொத்த கருத்தை எடுத்துக்க முடியுமா? நிச்சயமா முடியாது.
தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு தான் அவங்க கட்டுப்படுவாங்க.
அதுக்கு தான் நீங்க இங்க வந்து ஒரு இங்க என்ன அவங்க ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாங்களோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது தான் உங்களுடைய வேலை.
ம்.
தாவேக்காவோட தான் கூட்டணின்னு சொல்றாங்களோ, இல்ல நம்ம தலைமையில தான் கூட்டணி, நம்ம காங்கிரஸ் தான் இங்க நிக்குது, காங்கிரஸ் தலைமையில தான் ஒரு அணியை உருவாக்குறோம்னு சொன்னாங்களோ அதுக்கு தான் அவர் அதுதான் வேலை செய்யணும்.
இல்ல ஒருவேளை நீங்க சொன்ன மாரி அவங்க தலைமை வந்து முடிவு பண்ணி தவெகவோட தான் கூட்டணி அப்படின்னு ஒரு அறிவிப்பே வந்துட்டாலும் கூட, இன்னைக்கு வரைக்கும் அ திமுக ஆட்சி வந்து நல்ல ஆட்சி அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து எப்படி அவங்க மாத்தி பேசுவாங்க? அத அப்படியே பேசினாலும் மக்கள் அதை ஏத்துக்குவாங்களா?
இல்லை, மக்களுடைய மனநிலை அது வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து இந்த மாதிரி பல பேட்டி கொடுத்துருக்கிறார் கடந்த காலங்களில்.
அத பொருந்தா கூட்டணின்னுல நினைப்பாங்க.
அறிவாலயத்துக்கு வண்டி போயிட்டு கையெழுத்து போடாமல் அதே வண்டி அதிமுக அலுவலகத்துக்கு போய் கையெழுத்து போட்ட வரலாறுகள்லாம் பார்த்தோம், பேசணும், புரியுதுங்களா? இப்போ கூட சிபிஐக்கு போவதை பற்றி ஒரு ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து வலைவலிக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்கிறாரு. சிபிஐனால எந்த மாற்றமும் இல்லை, அது வந்து இழுத்து கொண்டு போகும். அப்போ நீங்கள் ஏன் வேங்கை வயலுக்கு கொண்டு போனீங்க? அந்த பிரச்சனையை கேட்கும்போது முன்னுக்கு பின்னாதான் பதில் சொல்றாரு. அது வந்து அரசியல் சூழல், கூட்டணியில இருக்கிறோம், நாங்கள் எப்படி வெளிப்படையாக பேச முடியும், இப்படி தான் பேச முடியும்னு ஓப்பனாக பேசக்கூடியவர் தான் அண்ணன். பல இடத்துல அது பேசியதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் போதைக்கு எதிரான மாநாடுகளையும் ஒரு கடையாவது மூடி இருக்கலாமேன்னு சொன்னதுக்குமே அதுக்கும் அந்த மாதிரி தான் பதிலை கொடுத்தாரு, புரியுதுங்களா? இன்னைக்கு அவர் கட்சியில இருக்கக்கூடிய சிலரே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய வாய்ஸாக தான் பேசுவாங்க. அதே போலதான் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் இன்னைக்கு அந்த வாய்ஸாக தான் பேசுவார்.
இல்ல இது எல்லாமே இவ்வளவு காலமா இருந்த அரசியல், இருக்கிற அரசியல் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. யார் வேணா எந்த கட்சிக்கு வேணா போலாம் அப்படின்றதெல்லாம். அதே தான் தவெகவும் செய்யும்னா எங்கிருந்து அது புதிய மாற்றமா, புதிய எழுச்சியா மாறும்?
இல்லை, யாரு வேணா எந்த வேணா கட்சிக்கு வேணா போகலாம்ன்றது இல்லை. நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இந்த இந்த அதிமுகவும் திமுக இன்னைக்கு அதிமுக களத்துல இல்லை, திமுக களத்துல நின்றுகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆட்சியை அதிகாரத்தை கையில வச்சிருக்குன்னா
இல்ல அதிமுக களத்துல இல்லைன்னு சொன்னங்காட்டிக்கு தான் செல்லூர் ராஜு அவர்கள் வந்து விஜய் அவர்கள் நாவடக்கத்தோட பேசணும்னு சொல்லியிருக்காரு.
இல்ல அவரு சொல்லி தர வேண்டியது இல்லை. ஓடக்கூடிய தண்ணியில கொண்டு போய் தர்மா பத்து ரூபா தர்மா கோலை விட்டுறதுனால நீர் ஆவியாகிறத தடுக்கலான்னு ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்டான செல்லூர் ராஜு சொல்லலாமா? உங்களுக்கு அந்த அம்மா போட்ட பிச்சை அமைச்சரா உங்களுக்கு என்ன அடிப்படை அறிவு இருந்ததுன்னு அன்னைக்கு அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் கொண்டு போய் அதுல தர்மாக்கோல் விட்டாரு. நீங்க எண்ணி பாருங்க, ஒரு ஊடகவியலாளரா வேணாம், சாதாரண ஒரு ம மனநிலையில உள்ளவரா நீங்க எண்ணி பாருங்க. அப்போ என்ன மாதிரி ஒரு ஒரு அரசியல் அடிப்படை அறிவு உங்களுக்கு இருந்திருக்கு? நீங்க ஒரு அதிகாரியே சொல்லியிருந்தாலும் அதற்கு கூட எத்தனை அதிகாரிகள் போனாங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட யோசனையே இல்லையா? நீங்க விடக்கூடியது உங்களுடைய வேட்டி காத்துல பறக்கிற மாதிரி எல்லா தர்மாக்கோளுமே காத்துல பறந்தது. அது இன்னைக்கு எல்லா ஊடகங்களுமே காட்சிப்படுத்திக்கிட்டு தானே இருந்துச்சு. அப்ப நீங்க வந்து இன்னைக்கு இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, கடந்த காலங்கள்ல என்ன பேசுனீங்க? பிஜேபியோடு போனதுனால தான் நாசமா போயிட்டோம், மண்ணை தின்னோம், எங்களால உருப்பிட முடியல, சிறுபான்மை மக்கள் எங்களை கம்ப்ளீட்டா எதிர்த்துட்டாங்கன்னு இன்னைக்கு Vijay அவர்கள் நாவடக்கத்தோட தேன்னா என்ன பேசணும்? அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களுக்கு எங்களுடைய தலைமையோ தலைவர் தளபதி அவர்களோ எங்களுடைய பொதுச் செயலாளரோ கொள்கை பரப்பு செயலாளரோ பதில் தரணும் இல்லை. ஜலீல் ரெடியா இருக்கேன், எந்த இடத்துக்கு கூப்பிட்டாலும் வருவதற்கு, அவர் எதை எடுத்து வச்சாலும் பேசுவதற்கு தயாரா இருக்கிறேன். முப்பது ஆண்டுகள் அரசியல்ல எதை வேணா அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் எடுத்து வைக்கட்டும், பேசுவதற்கும் பதில் தருவதற்கும் நான் தயாரா இருக்கிறேன்னு சொல்றேன்.
இப்ப இந்த மாற்று கட்சியில இருந்து வர்றாங்க, இன்னொரு கட்சி சார்ந்து வர்றாங்க, அவங்க அந்த இந்த சித்தாந்தத்துல இருந்திருப்பாங்க, அவங்களையும் நாங்க இணைச்சுக்கிறோம்னா அந்த கேள்விதான் நான் கேட்டிருந்தேன். அப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து என்ன புதிய அரசியல் செய்யறாங்க?
இல்லை, புதிய அரசியல் இல்லை, மாற்றத்திற்கான அரசியல் தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, ஒரு காலகட்டத்தில் அவன் செய்வது கொடுமையிலும் கொடுமைன்னு நீங்க நினைக்கிறீங்க, மனம் வெந்து நீங்க வெளியில வர முடியாத ஒரு சூழல் இருக்கு. அதற்கான ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்க அதை பயன்படுத்துவீங்களா மாட்டீங்க?
பயன்படும்.
அதை தான் இங்க கொடுக்குறாரு தலைவர் தளபதி அவர்கள்னு சொல்றேன். ஒரு கடல்ல பயணம் பண்றோம், நமக்கு தேவையான பொருட்களை தான் எடுக்க முடியும். தேவையை மிஞ்சிய ஒரு பெரிய மீன்கள் வரும்போது உங்களால் இழுக்க முடியுமா? அது உங்களை உள்ள இழுத்துரும். அந்த காலகட்டத்தில் நீங்க என்ன முடிவு எடுப்பீங்க? நீங்க அவர்களுக்கு, நீங்க சர்வாதிகாரிகளுக்கு நீங்க வந்து ஊழியனா இருப்பதற்காக இங்க எதிர்க்க ஒரு கட்சி, அதை தான் இன்னைக்கு தலைவர் தளபதி அவர்கள் கேட்கிறாருன்னு சொல்றோம்.
ஸோ இப்போ நிறைவா ஒரு கேள்வி, நீங்க பாஜகவை எதிர்க்கிறோம், திமுகவை எதிர்க்கிறோம் அப்படின்னா காங்கிரஸோட ஒரு பக்கம் வந்து பேச்சுவார்த்தை நடக்குது, இல்லை இது சேரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசும்போது காங்கிரஸ் வந்து அவங்க மேல எந்த ஒரு இதுவுமே இல்லையா, அவங்களும் சரியான ஒரு கட்சி தானா அப்படின்னு அந்த கேள்வி வந்துடும் இல்லையா?
இல்லை, அவங்களும் இப்பவும் சொல்றேன், உங்களை மாதிரி குடும்ப அரசியல் பண்ணலை, புரியுதுங்களா? உங்களை மாதிரி குடும்ப அரசியல் பண்ணலைன்னா அப்போ பிரியங்கா யாரு, ராகுல் காந்தி யாரு அப்படின்ற ஒரு கேள்வி வரும். யாருமே அன்னைய இவர் சோனியா காந்தியாக இருந்தாலும் சரி, ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, பிரியங்கா காந்தியாக இருந்தாலும் அதிகாரத்துல எந்த இடத்துலையுமே அவங்க பங்கெடுத்துக்கல. அவங்க கட்சிக்குள்ளதான் வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு தொகுதியில எம்பியா நிக்கிறாங்க, அங்க வேலை செய்யறாங்க. ஆனா எத்தனை முறை இவர் இருக்கும் போதும் அவர் எம்பியா இருந்திருக்கிறாரு, ஆனால் ஆட்சியில அதிகாரத்துல பங்கு எடுக்காதவராக அவங்க வலம் வந்துகிட்டு இருக்கிறாரு. நாங்க வரவே மாட்டோம்னு சத்தியம் பண்ணி சொல்லிட்டு அப்பாவும் மகனும் வந்த உடனே எம்எல்ஏக்கு நின்று எம்எல்ஏ அமைச்சராகி அமைச்சரான உடனே துணை முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு நீங்க போறீங்க அப்படின்றதுதான் இதுதான் மன்னர் ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடியதுன்னு சொல்றேன். உங்களுடைய மக்கள் இன்னைக்கு வீதியில போராடிக்கிட்டு இருக்கிற அவனை அடிச்சு இழுத்து மூன்றாம் தர குடிகளை போக கைது செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க சொந்த மண்ணுல. கைது செய்யறது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா போராட்டத்துல ஈடுபட்டு அவனுடைய வீட்டுக்கே போய் இந்த டன்சோ ஒன்று புக் பண்ணுவோம் தெரியுங்களா? உங்களுக்கு ஒரு பொருள் தேவைன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணால் அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு பொருளை கொடுத்தீங்கன்னா அவங்க கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி இவங்க பஸ்ஸு போட்டு யாரெல்லாம் உங்க வீட்டு அட்ரஸ் தாங்களோ அவங்களாம் கொண்டு போய் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. இதுவா இந்த ஆட்சியினுடைய வேலை? உங்களை எதுக்காக இந்த மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க? அதுல பத்து சதவீதத்தையாவது நீங்க பண்ணிருக்கணும் இல்ல? ஆட்சியினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் கொரோனா இருந்தது, அதுக்கு பிறகு நீங்க கரிவான ஒரு ஆட்சியை கொடுத்துருக்கணும் இல்ல? இந்த மக்களுக்கு ஒரு எளிமையான ஒரு ஆட்சியை கொடுத்துருக்கணும் இல்ல? தொடர்ச்சியான மக்கள் போராட்டத்தில் இன்னைக்கு வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. மக்கள் அனைத்து தரப்புமே பேசப்பட்டுக்கிட்டு தானே இருக்கிற, எல்லா தரப்புமே இன்னைக்கு கதறிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. நீங்க ஒரே ஒரு ஸ்கூலை ஸ்மார்ட் ஸ்கூலா மாத்திட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான ஸ்கூல்கள் வந்து கூரை இடிஞ்சு விழுது, பிள்ளைகள் வந்து சாகுது, தலையில கை காலில் அடிபடுது, ஒரு சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி திருவள்ளூர்ல ஒரு பையன் இறந்துட்டான். அப்ப என்ன பாதுகாப்புக்கு அம்சத்தை நீங்க கட்டமைச்சு வச்சிருக்கீங்க? அடிப்படையில என்ன ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஆல்ரெடி நீங்க எழுபத்தைந்து ஆண்டுகள் எங்களை குழி தோண்டி புதைச்சிட்டீங்க, இன்னும் புத புதைக்க போறீங்களா? எங்களுக்கான உரிமைகள் என்ன இருக்கு? எந்த சட்டமன்ற நாடாளுமன்ற மாமன்ற உறுப்பினரை எங்களை கொடுத்து அழகு பார்த்துட்டீங்க? எத்தனை மேயரையும் துணை மேயரையும் கொடுத்து எங்களை அழகு பார்த்துட்டீங்க? உங்க கட்சியில எத்தனை மாவட்ட செயலாளரை கொடுத்து அழகு பார்த்துட்டீங்க? எத்தனை மாநில உறுப்பினர்களை கொடுத்து அழகு பார்த்துட்டீங்க? இதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளை ஏற்படுத்துது இல்லை. அதனுடைய வலியும் வேதனையும் இன்னைக்கு அடிப்படையில் இருக்கிறவனுக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கிக்கிட்டு போற தலைவர்களுக்கு இல்லை. இன்னைக்கு யாருக்கு கொள்கை என்ன? ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கக்கூடாது, அதுதான் கட்சியினுடைய கொள்கை. தனி சின்னத்துல தான் போட்டி. அத்தனையுமே தொலைச்சிட்டு இன்னைக்கு அப்ப திமுக சின்னத்திலே நின்னுது ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் அப்ப கொள்கையே தொலைக்கும் போது மக்களை எப்படி பாதுகாப்பாங்க?
ஸோ இதெல்லாம் அடிப்படையா வச்சுதான் இன்னும் வலுவான ஒரு நிலைக்கு தவெக போகும் அப்படின்றீங்க.
தமிழக வெற்றி கழகம்ன்ற ஒரு கட்சியை இன்னைக்கு பிரகடனப்படுத்தி அவர் விக்கிரவாண்டி வீசாலையில ஒரு மாநாடை நடத்தும் போது இங்க இருக்கக்கூடிய அத்தனை அரசியல்வாதிகளுக்கும் அடிவயிறு கலக்கிடுச்சு. இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் அவர் அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கிறார். மக்கள் இந்த பக்கம் வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. நீங்க ஆயிரம் ஆயிரம் குற்றங்களை சொல்லுங்க, கரூர் சம்பவத்தை சொல்லுங்க, அதற்கான பழியை போடுங்க, ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களும் மக்கள் குடும்பமும் இன்னைக்கு அவர் பக்கம் நிற்குது.
பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்குதுன்னு. அதை ஒட்டி நிறைய விஷயங்களை பேசலாம். நன்றி.
வாழ்த்து.
நன்றி.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
This festive season, travel the world with Grand Royal Tours. Seven Screen Studios தயாரிப்பில் விக்ரம் பிரபு நடிப்பில் சிறை திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.